அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோவில் வாரணாசி பார்த்துருந்தோம். ஸோ வாரணாசி டூ டேஸ் பார்த்துட்டு நம்ம டெல்லி கிளம்பணும். ஸோ வாரணாசிலேருந்து நைட் பத்து மணிக்கு சிவகங்கா எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் வந்து நம்ம டெல்லி கிளம்புனோம். ஸோ டெல்லி வந்து two days plan. So first day வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, சிவகங்கா எக்ஸ்பிரஸ் வந்து early morning eight o'clock reach ஆயிரும் டெல்லி. ஸோ நம்ம டெல்லியில் ரூம் போட்டிருந்தோம். ஸோ அந்த ரூம் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ரூமில் வந்து early morning eight o'clock வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ரூமில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் வந்து டுவெல் ஓ கிளாக் மேலே லன்ச் முடிச்சுட்டு நம்ம ஃபஸ்ட் டே பிளான் வந்து மெயின் கோயிலான அக்ஷர்தம் கோயில் டெய்லி டெல்லியில். ஸோ அக்ஷர்தம் கோயில் வந்து ரொம்ப பெரிய கோயில். ஸோ அதை பார்க்குறக்கு ரொம்ப டைம் எடுக்குங்கிற காரணத்தினால நாங்கள் வந்து அதை ஒரு ப ஃபுல் டே வந்து நம்ம அக்ஷர்தம்க்கே கொடுத்துட்டோம். ஹாஃப் டே வந்து Akshardham and shopping. So E lunch முடிச்சுட்டு நாங்கள் அக்ஷர்தம் கிளம்பி போயிட்டோம். ஸோ அங்கே அங்கே எப்படியும் அந்த கோயிலை பார்த்துட்டு நான் ஈவினிங் பார்த்துட்டு நைட்டில் அந்த கோயிலில் வந்து லேசர் லைட்லாம் இருக்கும், எல்லாம் பார்த்துட்டு வரக்கு ஈவினிங் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் ஷாப்பிங் முடிச்சுட்டு நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ நைட் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் ஏர்லி மார்னிங் டிஃபன் முடிச்சுட்டு நாங்கள் வந்து பிர்லா மந்திர் போயிட்டோம்.
இப்படியே செருப்பு தூக்கி போட்டுட்டு கிடக்குதுங்க.
ஸோ இதுதான் நம்ம பிர்லா மந்திரில் எடுத்த பிக்ஸு. ஸோ பிர்லா மந்திர் முடிச்சுட்டு நம்ம வந்து ப பஸ்லேயே வந்து ச டெல்லியில் சில இடங்கள்லாம் வந்து போ அதாவது உள்ளே போய் பார்க்க முடியாத ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க, செக்யூரிட்டி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிற இடங்கள். ஸோ அதை வந்து நம்ம பஸ்லேயே, அதாவது ஜனாதிபதி மாளிகை, அப்புறம் நியூ பார்லிமெண்ட் பில்டிங், அப்புறம் ஓல்ட் பார்லிமெண்ட், இதெல்லாம் வந்து பஸ்ஸில் இருந்தே நம்ம வந்து பார்த்துக்கணும். ஸோ அது பக்கத்தில் பஸ் போகும். ஸோ அங்கேருந்தே நம்ம வந்து பார்த்துக்கணும் நியூ இந்த கவர்மெண்ட் பில்டிங்ஸ் எல்லாமே.
இப்போ உள்ளது வர வர பார்லிமெண்ட் என்ட்ரி கேட் பாத்துக்கோங்க.
ஸோ இப்போ அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ஓகே, பார்லிமெண்ட் என்ட்ரி கேட் முடியாது, அப்படியே பாருங்க. பாரு, அதான் ஜனாதிபதி மாளிகை. சைட்ல பாருங்க, சைட்ல பாருங்க. Army headquarters, Rajnath Singh office,
D R D O Bhavan.
D R D O.
ये सर, देखिए, ये सर पार्लियामेंट की एंट्री देखिए।
Parliament entry பாருங்க, அங்க பாருங்க. அந்த ப்ளூ கேட் இருக்குல்ல, ப்ளூ கேட், அந்த கேட்டுக்குள்ள தான் அவர் வீடு இருக்கு. கல்யாண் மார்க் அதுக்கு பேரு, Kalyan Marg.
White colour White colour.
White colour.
பில்டிங் உள்ள இருக்குல்ல,
நெக்ஸ்ட்டு எல்லா கவர்மெண்ட் பில்டிங்ஸும் பார்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நாங்கள் போன இடம் வந்து இந்திரா காந்தி மெமோரியல்.
அதான்.
இது ஒரு பர்டிகுலர் மியூசியம். மண்டே வந்து இது ஹாலிடே. ஸோ நாங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஒரு நாங்கள் பிளான் போட்டிருந்தோம். ஸோ இதெல்லாம் பார்க்கணுங்கிறக்கோசரம் நாங்கள் வந்து மண்டே வந்து டெல்லி அவாய்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பிளான் போட்டிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோம், குதுப் மினார் பிளான் பண்ணியிருந்தோம். குதுப் மினாரில் எல்லோரும் போய் அவங்க வந்து என்ட்ரி டிக்கெட் பார்த்துட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் பார்த்துட்டு வரக்கு ஒன் ஹவர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் லோட்டஸ் டெம்பிள் பார்க்கணுன்னு பிளான் போட்டிருந்தோம். ஸோ லோட்டஸ் டெம்பிள் எல்லாம் பார்த்துட்டு அங்கெல்லாம் முடிச்சுட்டு வரக்கு டைம் எப்படி லன்ச் டைம் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து லன்ச் வந்து அங்கேயே ஹோட்டலில் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து ஒரு பர்டிகுலர் பார்க்கில் வந்து எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி அங்கேயே வந்து எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். சாம்பார் சாதம் தயிர் சாதம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருந்தோம். ஸோ எல்லாம் அவங்க பார்த்துட்டு வரக்கும் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு வந்து அங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டாங்க. ஸோ மழையும் லைட்டாக ட்ரிஸ்லிங்காக இருந்துச்சு. ஸோ எல்லோரும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தாங்க.
மேடம் வர்றது எடுத்துகிட்டு போயிரு. வெய்ய அங்கே எங்கே?
ஆ ஆ ஒரு ஆளுக்கு ஒரு பீஸ்.
लूज हो जाएगा मौसम। पहले इसको खा लेना
So around three thirty four o'clock நாங்கள் கிளம்பி இந்தியா கேட் போயிட்டுருந்தோம். ஸோ இந்தியா கேட் போயிட்டு அங்கே அங்கே ஒரு அது ஒரு பர்டிகுலர் பிளேஸ் வந்து எப்படியும் பார்க்குறக்கு டூ ஹவர்ஸ் ஆகும். இந்தியா கேட்டு, அதுக்கப்புறம் அந்த நேஷ்னல் வார் மெமோரியல், அப்புறம் சுபாஷ் சந்திர போஸ் ஸ்டாச்சு, இதெல்லாம் நியூ புதுசாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறக்கு டூ த்ரீ ஹவர்ஸ் ஆகும். ஸோ அதை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் போகிற மாதிரி பிளானு. ஸோ இந்தியா கேட்டில் நாங்கள் ஃபோர் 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 ஓ கிளாக் போயிட்டோம். ஸோ அதை வந்து எல்லோரும் பார்த்துட்டு பார்த்தாங்க. ஸோ கிளைமேட்டும் வந்து ரொம்ப ஹாட் இல்லாமல் ரொம்ப கோல்டு இல்லாமல் மைல்டு கிளைமேட்டாக இருந்துச்சு. நாங்கள் பிளான் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக வந்து நாங்கள் ஜூலை மாதம் எண்டில் தான் போட்டிருந்தோம். ஏன்னா ஜூலை நாங்கள் போகிறதுக்கு ஒன் வீக் வரைக்கும் சரியான வெயில். எல்லோரும் ரொம்ப போயிட்டு வந்தவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருந்ததா எங்களுக்கு தகவல் வந்துச்சு. நாங்கள் எப்போவுமே வந்து கரெக்டாக ஜூலை எண்டில், அதாவது மழை தொடங்க ரொம்ப மழை இல்லாமல் ரொம்ப
ரொம்ப வெயில் இல்லாமல் இருக்க மாதிரி ஒரு மைல்டு இதுக்கு தான் நாங்கள் பிளான் போட்டிருந்தோம். அதே மாதிரி கிளைமேட்டும் எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்துச்சு.
ஸோ டெல்லியில் எல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு வரக்கு எங்களுக்கு அரௌண்ட் சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நேராக ஸ்டேஷன் போயிட்டோம், நியூ டெல்லி ஸ்டேஷன். ஸோ அதெல்லாம் பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்து அசம்பிள் ஆகிறதுக்கு அரௌண்ட் செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. So eight o'clock train. நேராக நாங்கள் கோயம்புத்தூர் புக் பண்ணியிருக்கோம். ஸோ சம் பீப்புள் வந்து திருச்சி இறங்குவாங்க, மதுரை இறங்குவாங்க, சென்னை இறங்குவாங்க, அவங்களாம் காட்பாடி அந்த மாதிரி பர்டிகுலர் ஸ்டேஷனில் இறங்கிடுவாங்க. ஸோ எங்களோட இந்த ஜூலை ட்ரிப் வந்து கம்ப்ளீட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இதோட ட்ராவல் vlog series முடியுது. நெக்ஸ்ட் வந்து கஸ்டமர் ஃபீட்பேக், ஒவ்வொருத்தவங்க போயிட்டு வந்தாங்க ஃபீட்பேக் கொடுத்ததை நாங்கள் போடுவோம். எல்லோரும் கண்டிப்பாக பாருங்கள். Thank you.